ஹாய் கைஸ், நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா டின்னருக்கு சாம்பார் இருந்ததுங்க. சாம்பாருக்கு என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். வெஜிடபிள்ஸ் எதனா செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தா நைட் டைமில் செஞ்சால் கண்டிப்பாக மிச்சமாயிடும். மிச்சமாக ஆகக்கூடாது, அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு செஞ்சது தாங்க இந்த முட்டை பொடி மாஸ். இது ஒரு சிலர் முட்டை பொரியல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேர் தாங்க சாப்பிடுவோம். பசங்களுக்கு வந்து எக் பாயில் பண்ணி கொடுத்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக வதக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க, இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், இது ரெண்டும் வந்து நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வதங்கின அப்புறம் தாங்க நான் மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்க்க போகிறது இல்லைங்க, தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிட போகிறோம். அதுக்காக நான் கொஞ்சம் காரம் வந்து எல்லாமே அதிகமாக தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாவும் அதிகமாக தான் போட்டிருக்கேன், காரமும் அதிகமாக தான் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க, இன்னும் வதங்கினா நல்லா இருக்காது. இந்த டைமில் நம்ம வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக தாங்க செஞ்சுருக்கேன். அதுக்காக ரெண்டு முட்டை தான் எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை போட்டிருக்கேன். அதே மாதிரி வெங்காயம் வந்து 4 வெங்காயம் வந்து நான் சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணும்போது வெங்காயம் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ போட்டால் தான் வந்து வதங்கினா கொஞ்சமாக ஆகிடும். முட்டை உடச்சி போட்டுட்டு ஒரு 3 மினிட்ஸ் வந்து நான் மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். அப்போ தான் வந்து முட்டை நல்லா கீழே வந்து நல்லா குக் ஆகிட்டு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வரும். அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா பெப்பர் தூள் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருந்தால் முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடும். நான் இப்போ வந்து கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி அதிகமாக செய்யணும்னா நீங்கள் வெங்காயம்லாம் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் போட்ட மசாலாலாம் கூட அதிகமாக ஆட் பண்ணிக்கணுங்க. அப்போ வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, டின்னருக்கு தேவையான சுவையான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சாப்பிட வேண்டியதான். பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் எக் வந்து பாயில் பண்ணி வச்சுட்டேன். அவங்களுக்கு அது கொடுத்துருவேங்க. இது வந்து காரமாக இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அஸ்மா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ஒரு வாட்டர் can வச்சுட்டு கட் பண்ணிட்டு உட்காந்துருந்தா என்னதான் பண்ணுற அப்படின்னு கேட்டால், நான் ரயானுக்கு வந்து பென் ஹோல்டர் வந்து செஞ்சு கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. கேன்ல அவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ண முடியாது கூட அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்தி வச்சு ஹீட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தா இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு. இவ இது மட்டும் இல்லைங்க, நிறையவே இந்த மாதிரி கிரியேட்டிவிட்டி பண்ணிட்டே இருப்பா. உள்ள வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சீரியல் பல்ப்லாம் செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லேம்பாவே மாத்திட்டா. வீடே கலர்ஃபுல்லாக ஆக்கிட்டாங்க. அஸ்மாவுடைய இந்த கிரியேட்டிவிட்டிக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.